ம், ரூமுக்குள்ள போய் தனியா இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கா? என்ன பண்றான்னு போய் பார்ப்போம். மாதவி,
என்னம்மா?
இல்ல பால் கூட சாப்பிடாம தூங்கிட்டியோ என்னமோன்னு பார்க்க வந்தேன். பால் கொண்டு வரட்டா?
இப்ப வேண்டாம்.
எதுக்குமா ரொம்ப யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க?
மாஸ்டர் பிளான் ஒன்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, நைட்ல நிம்மதியா தூங்கு, பகல் ஃபுல்லா யோசி.
நைட்ல நிம்மதியா தூங்கிட்டா என் எதிரி முழிச்சுக்குவான்.
சரி, அப்புறம் உன் இஷ்டம். உனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய மனுஷி இல்லம்மா. ஐயோ, கதை நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்போது தான் டாய் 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 டாய்னு யாரோ பெல் அடிப்பாங்க. இந்த நேரத்துல யாரு? இதோ வரேன் வரேன்.
யாரு? ஏய் விட்றா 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 என்ன விட்றா.
எங்க போயிட்டான்? மாடிக்கு போயிருப்பானோ? அம்மா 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 அம்மா, என்னாச்சு? அம்மா அம்மா எழுந்துருமா. அம்மா, என் கண்ணு திறக்க மாட்டேங்கிறாங்க. தண்ணி. ஏய் ஏய், யாரா நீ?
ஏய் ஏய் வேணா, சொன்னா கேளு, வேணா.
யாரா நீ?
ஏய் வேணா, சொன்னா கேளு. ஏய்
ஏய் ஏய், விடுறா, விடு. டேய் நில்றா. டேய் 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 டேய். அம்மா, அம்மா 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 எழுந்துருமா. அம்மா கண்ணு தர. அம்மா என்ன பாரு, கண்ணு தரமா, எழுந்துரு. அம்மா உனக்கு ஒன்றும் ஆகலை, இந்த தண்ணியை குடி.
மாதவி, உனக்கு ஒன்றும் ஆகலையே?
ஐயோ எனக்கு ஒன்றும் ஆகலம்மா. வந்தவன நான் சுட்டுட்டேன், அவன் கையில காயத்தோட தப்பிச்சிட்டான்.
யாரடி அவன்? பவித்ரா ரொம்ப ஆக்ரோஷமா நம்மளை அழிக்க முடிவு பண்ணிட்டா போல இருக்கு.
நான் தான் அவளுடைய டார்கெட்டுன்னு வந்தவ என்னை தேடினதை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்பனா இதுக்கு இப்பவே உடனடியா பதிலடி தந்தாகணும்டி.
பவித்ரா விஷயத்துல சட்டப்படி போனாதான் அவளை அழிக்க முடியும். நான் இப்பவே போலீஸ் ஸ்டேஷன் போறேம்மா.
ஐயோ இருடி, என்னாலெல்லாம் தனியா இருக்க முடியாது. போனவன் திரும்பி வந்தான்னா நான் அவ்வளோதான், என்ன பணமா ஆக்கிட்டு போயிடுவான். நானும் வரேன்.
சரி நீயும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். அந்த பவித்ராவை நிர்மூலமாக்காம நம்ம ஓயவே கூடாதுமா. சரி நீ உள்ள வா, உள்ள வந்து ரெஸ்ட் எடு. பாத்து உள்ள வா,
நல்லா தாப்பா போட்டு வாடி.
வா. ஹலோ சார், நான் மாதவி பேசுறேன்.
சொல்லுங்க.
சாரி, நான் அந்த நேரத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். எவனோ ஒருத்தன் வீடு புகுந்து அம்மாவுக்கு மயக்க மருந்து கொடுத்து மயக்கம் போட வச்சுட்டு வீட்டுக்குள்ள புகுந்துட்டான் சார்.
திருட வந்தவனா?
இல்ல இல்ல, அவனுடைய நோக்கம் என்னை அட்டாக் பண்றதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, உடனே பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க.
Okay sir. என்னை காப்பாத்திக்கிறதுக்காக அவனை நான் ஷூட் பண்ணேன். அது அவனுடைய லெஃப்ட் ஷோல்டர்ல பட்டுருச்சு, தப்பிச்சு ஓடிட்டான்.
நோ ப்ராப்ளம், அப்ப அவனை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உடனே போங்க.
Okay sir.
என்ன பவி, ரொம்ப டயர்டா இருக்கா?
ஆமாங்க, இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா எக்ஸசைஸ் பண்ணிட்டேன்.
நம்ம வேணா பார்க்ல உட்காந்துட்டு போலாமா?
வேணாம், வீட்டுக்கு போலாம்.
ரேவதிய எப்போ பொண்ணு பார்க்க வராங்க?
நாளைக்கு வராங்களா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட டிமாண்ட் என்னவா இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் பவித்ரா.
நாம தயாரா தான் இருக்கோம். ஆனா ரேவதி சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியல.
ஏன் மாப்பிள்ளைய பிடிக்கலையா? அப்படின்னா அவங்கள வர வேண்டாம்னு சொல்லிடலாமே.
ரேவதி காயத்ரி விஷயத்துல எதுவா இருந்தாலும் மாரியம்மா தான் முடிவெடுக்கிறாங்க.
கல்யாண விஷயத்துல யார் மாப்பிள்ளையா வரணுங்கிறத பொண்ணு தானே முடிவெடுக்கணும்.
ஆனா ரேவதி அம்மா பேச்சை கேட்கறவளா இருக்காளே.
நாம ரேவதி கிட்ட தனியா பேசி பார்ப்போம். பார்க்க வரதுல அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா நாமளே ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க வர வேண்டாம்னு சொல்லிடலாமே.
என்ன கேட்டா அவங்க லைஃப் விஷயத்துல நாம தலையிடாம இருக்கிறது தான் பெட்டர்.
ஏன் தலையிடக்கூடாது? நாம தானே கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்.
கல்யாணம் பண்ணி வைக்கிறதோட நிறுத்திக்கணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எந்த யோசனையும் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா மாரியம்மா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உங்களை நம்பி இருக்கிறதுனாலதான் அப்படி சொல்றீங்களான்னு ஏட்டிக்கு போட்டியா நம்ம கிட்ட பேசுவாங்க. என்னங்க, அப்புறம் இன்னொரு விஷயம்.
ஆ, என்ன பவித்ரா?
என் அண்ணன் ஃபேமிலிய தனியா அனுப்பி விட்டுடலாம்.
ஏன்? சொந்த பந்தங்கள் வீடு முழுக்க இருந்தாதான் சந்தோஷமும் வீடு முழுக்க இருக்கும்.
சந்தோஷத்துக்கு பதிலா வெறும் சண்டை தாங்க வீடு முழுக்க இருக்கு.
ஏய், மாரியம்மா தான் போயிடுவாங்கல்ல.
இவங்களே அனுப்பி வச்சிருவோமே. ஏற்கனவே இது சம்பந்தமா அறிவண்ண மாமியாரும் மாரியம்மாவும் சண்டை போட்டிருக்காங்க.
ஹாய் மகாதேவன்.
ஹாய் பாண்டியன்.
வாங்க பாண்டியன்.
பவித்ரா, உங்களை பார்க்க தான் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஓ, என்ன விஷயம்?
இல்லை, நேற்று நைட்டு மாதவி வீட்டில் எவனோ அத்துமீறி பூந்துருக்கான்.
அவளால பாதிக்கப்பட்டவங்கள யாராவது போயிருப்பாங்க.
இருக்கலாம். காலிங் பெல் அடிச்சு வாசல் வழியாக தான் போயிருக்கான். மாதவிக்கும் அவனுக்கும் உண்டான போராட்டத்தில் மாதவி துப்பாக்கியால் அவனை சுட்டிருக்கா.
டேய் வாங்கடா.
அவ இப்போ வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணல. வேற யாரோ கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி டெப்டி கமிஷனருக்கு இன்ஃபார்ம் போய் என்ன விசாரிக்க சொல்லியிருக்காரு.
அவையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
அப்போது மாதவி சுட்ட துப்பாக்கி கள்ள துப்பாக்கியே கூட இருக்கலாம்.
அவளை அரெஸ்ட் பண்றதுக்கு இது ஒண்ணு போதுமே.
விசாரிக்கிறப்ப தான் தெரியும் அவ என்ன கதை சொல்ல போறான்னு. இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா, மாதவி கையில் துப்பாக்கி எடுக்க ஆரம்பிச்சிட்டா. தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவா, ஜாக்கிரதையாக இருங்க. அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
Thanks
சரிங்க.
சரி வரேன் மகாதேவன், வரேன் போய்க்கலாம்.
பாய் அத்தை.
பாய்.
இந்திரா, நீ தனியா இருக்க, வீட்டை உள்பக்கமா லாக் பண்ணிக்க, சரியா?
சரிம்மா.
வா போலாம்.
பாய்.
பாய். அப்பாடா, வீடே அமைதியா இருக்கு. கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம்.
இந்திரா, இந்திரா, இங்க.
கிஷோர், என்னாச்சு?
இப்ப எதுவும் கேட்காத, என் உயிரே உன் கையில தான் இருக்கு.
என்னாச்சு? எதுக்கு இங்க வந்த சொல்லு.
நீ என்னை காப்பாத்துவங்கிற நம்பிக்கையில தான் வந்த.
நீ ஹாஸ்பிடலுக்கு போ, அவங்க காப்பாத்துவாங்க.
இல்ல, அங்க போனா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ஐயோ, அதுல என்ன தப்பு இருக்கு?
ப்ளீஸ் இந்திரா, பேசுறதுக்கு நேரம் இல்ல. நீ தான் என் உயிரை காப்பாத்தணும்.
வந்து தொலை. வா. இங்க உட்கார்.
இந்தா, இந்த பேப்பர்ல எழுதியிருக்கிற மெடிசின்ஸ்லாம் வாங்கிட்டு வா.
ஐயோ, எனக்கு இதெல்லாம் தேவையா? லாக் பண்ணிருக்கமா? ஓகே.
துப்பாக்கி வச்சிருப்பான்னு தெரிஞ்சிருந்தா எச்சரிக்கையோட இருந்திருக்கலாமே. வர வர நம்ம அசைன்மெண்ட்லாம் ஃபெயிலியர் ஆயிட்டே வருது. My God.
அம்மா, அம்மா, நல்ல வேளை இன்னும் வரல. கிஷோர், எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நீ ஏதாவது சாப்பிட்றியா?
முதல்ல காயத்துக்கு மருந்து போட்டு கட்டு, அப்பதான் நான் உயிர் பழைக்க முடியும்.
கிஷோர், நீ இங்கே இரு, நான் யாருன்னு பார்த்துட்டு வரேன். நல்ல வேளை ரத்தக்கரை எதுவும் தெரியல.
இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? டிவி கூட ஆன் பண்ணல, என்ன பண்ணிட்டு இருந்த தனியா?
ஆ, துணைக்கு தான் இந்த புக்கு இருக்கேம்மா.
எப்படியாவது பிரசவத்துக்கு முன்னாடி படிச்சு முடிச்சிரு.
சும்மா போமா, கிண்டல் பண்ணிக்கிட்டு. நானே டென்ஷன்ல இருக்கேன்.
என்னது டென்ஷனா? உனக்கு என்ன டென்ஷன்?
அது என் பிரசவத்தை நினைச்சுதான்.
ம்.
என்னடி அது சத்தம்?
ஆ ஆ அது எலியா இருக்குமா?
ஒரே ஒரு எலி உள்ள வந்து இம்சையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. எப்படியாவது அந்த எலிக்கு எலி பொரிய வச்சு இன்னைக்கு கதையை முடிக்கணும்.
ஐயோ, எலி பிடிக்க போனாங்கன்னா நம்ம மாட்டிக்குவோமே.
அந்த நேரத்துல என்னை காப்பாத்திக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல சார்.
வந்தவனுக்கு உடம்புல எங்கே இன்ஜூரி ஆச்சு?
அது அவனுடைய லெஃப்ட் ஷோல்டர்ல சார்.
வந்தவனோட மோட்டிவ் என்னன்னாவது தெரியுமா?
நகை பணம்னு திருட வந்தவன் மாதிரி தெரியல. என்னை பார்த்ததுமே என் மேல பாய ஆரம்பிச்சிட்டான்.
ஸோ அவன் உங்களை தேடி தான் வந்திருக்கணும்.
அப்படின்னா என்ன நோக்கமா இருக்கும் சார்? அப்படின்னா கிட்னாப் பண்ற மாதிரி.
நீங்கள் எத்தனை பேர் வீட்டுக்கு ஆளை அனுப்புறீங்க? அதே மாதிரி உங்களால் பாதிக்கப்பட்ட எவனாவது உங்கள் வீட்டுக்கு ஆளை அனுப்பியிருப்பான்.
அவன் மட்டும் யாருன்னு தெரிஞ்சா இன்னைக்கு பொழுது சாயறதுக்குள்ள அவனை சாச்சிருவேன் சார்.
டென்ஷன் ஆகாதீங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சா?
கொடுக்கல சார். கம்ப்ளைண்ட் கொடுத்துடவா? உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு.
துப்பாக்கிக்கு லைசன்ஸ் இருக்கா?
இல்ல சார்.
கம்ப்ளைண்ட் வேணாம், உங்களுக்கு தான் ரிஸ்க்கு.
அப்போ வேற என்ன பண்ணலாம் சார்?
அடிப்பட்டவன் கம்ப்ளைண்ட் பண்ணால் பார்த்துக்கலாம்.
ஒருவேளை அவன் செத்துட்டா?
மர்டர் கேஸ் தான், பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு 10 நாளைக்கு தலைமறைவாக இருங்க.
ஏன் சார்?
இந்த துப்பாக்கி சூடு விஷயம் வெளியில் வருதா இல்லையான்னு பார்க்கலாம். எப்படியும் 10 நாளைக்குள்ளே தெரிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறேன்.
ஓகே சார், இன்னைக்கு நான் மொரிஷியஸ் கிளம்பிடுறேன்.
That's better.
ரொம்ப thanks sir.
இவர் இருக்கிற தைரியத்தில் தான் ஆடுறாளா? ஏசியையே ஓட வைக்கிறேன்.
பாண்டியன் இங்கேயும் வந்துட்டானா?
சார்.
என்ன பாண்டியன் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
ஒரு என்கொயரி சார்.
என்ன என்கொயரி?
இந்த வீட்டில் துப்பாக்கி வெடித்த சத்தம் கேட்டுச்சான்.
ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கா?
இன்ஃபர்மேஷன் வந்துச்சு சார்.
ஆடா போயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கிளம்பு.
இன்ஃபர்மேஷன் வந்ததுனால நான்.
யோ, ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரு உன்னோட ஹையர் ஆஃபீஸர் சொல்கிறேன், உனக்கு வந்தது ராங் இன்ஃபர்மேஷன், கிளம்பு.
போலீஸ் கண்ட்ரோல் ரூம்லேருந்து எப்படி சார் ராங் இன்ஃபர்மேஷன் வரும்?
நான் வேணா கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணி எப்படி ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னு கேட்கட்டுமா?
ஓ, அதெல்லாம் வேணாயா.
அப்போது ராங் இன்ஃபர்மேஷன் நீங்கள் சொன்னதா கமிஷனர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணட்டுங்களா?
யோ பாண்டியா, என்ன என்ன மாட்டி விட பாக்குறியா?
சார், நீங்கள் தானே சார் சொன்னீங்க.
தெரியாம சொல்லிட்டேன்யா. நீ என்னை இங்க பார்த்ததை மேலிடத்துல சொல்லிடாத.
Sir sir sir,
திருட மாதிரியே தப்பிச்சு வர்றாரு. பாவம், அவர் என்ன பண்ணுவார்? ரெண்டு பொண்டாட்டிங்களை சமாளிக்கணும்ல. என்கொயரி ஆரம்பிக்கலாமா?
எந்த கேஸ் விஷயமா?
ஓ, அது வேற இருக்கா? ஆமாம், உங்கள் மேலே எத்தனை கேஸ் இருக்கு?
அதை என் வக்கீல் கிட்ட தான் கேட்கணும்.
பாவம், அவரை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு? நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற கேஸுக்கும் துப்பாக்கி சூடு நடந்ததுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு விசாரிக்க வந்தேன்.
வந்தவனுடைய நோக்கம் முழுக்க முழுக்க என்ன கொலை பண்றது தான்.
எந்த வழியாக உள்ளே வந்தான்?
மெயின் டோர் வழியா தான்.
காலிங் பெல் அடிச்சானா?
ஆமா.
யார் திறந்தது?
அம்மா. அவங்க திறந்ததுமே அவங்க முகத்துல மயக்க மருந்து ஸ்ப்ரே பண்ணிருப்பான் போல. வாசல்லே மயங்கி விழுந்துட்டாங்க.